Dear friends, welcome to Media Reporter. நான் கூறும் செய்தி நீங்கள் நம்பாமல் கூட போகலாம். நாம் யாரை வழிபட்டால் தீமை எண்ணம், தீமை குணம், தீமையிலிருந்து முக்தி கிடைக்கும் நம் நம்புகிறோமோ, நாம் யாரை ராமனின் தூதன், ராமனின் பக்தன் என்றெல்லாம் நாம் அழைக்கப்படுகிறோமோ அந்த அனுமனை இரண்டு கிராமங்கள் வழிபட மாட்டார்கள். ஹனுமான், ஆஞ்சநேயா, மாருதி என்ற பெயரை வைத்து உள்ளே சென்றாலும் அந்த கிராம மக்கள் பெயரை மாற்றி வேறு பெயரை வைத்து வழிபடும் கலாச்சாரம் அந்த கிராமத்தில் உண்டு. மாருதி காரு எண்ணியும் உள்ள விட செல்ல மாட்டார்கள். அவங்க ஏதோ வேறு மதத்துக்கு சேர்ந்த மக்களும் அல்ல, அவங்களும் இந்து மதத்துக்கு சேர்ந்த மக்களே. முன் ஏன் அனுமனை வழிபட மாட்டார்கள் என்று கேள்வி கேட்டால் அவங்க தரும் பதில், திரேதா யுகத்தில் நடந்த ஒரு கதை. இது கதையும் அல்ல, ஒரு நிஜ சம்பவம். இது ராமாயணம் என்றது ஒரு கதையும் அல்ல, இது ஒரு காலத்தின் மக்கள் வாழ்ந்த காலம் என்று கூறுவார்கள். அந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிக்கோங்க, கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிராமத்தில் எங்கே தேடினாலும் அனுமனுக்கு கோயில் கிடைக்காது. எந்த வீடை தேடினாலும் அனுமனோட ஃபோட்டோ பார்க்க முடியாது. அந்த கிராமத்துக்குள் எங்கே அனுமனோட சிலை கிடைக்காது. இது காரணம், பக்கத்தில் கேதாரேஸ்வரா என்ற ஒரு சிவலிங்கம் உண்டு. அது வழிபட ஸ்ரீராமர், ஹனுமான், லக்ஷ்மணா, சீதை வந்தாங்களாம். அதே சமயத்தில் நிம்பா என்ற தைத்தியனும் வந்தானாம். அவனும் ராமனின் தீவிரமான பக்தனே. ராமர் பக்கத்தில் அதிருஷ்டமாக நின்ற அனுமனை பார்த்து நிம்பனுக்கு பொறை பொறாமை ஏற்படுது. அதே நொடியே அனுமனோடு சண்டை புரிகிறான். சக்திசாலியான அனுமன் நிம்பனை இன்னும் தோற்கடிக்கவில்லையே என்று நினைத்த லக்ஷ்மணன் அனுமனின் உதவிக்கு வரான். இதை பார்த்த ராமர், லக்ஷ்மணா, அனுமன் எதை போல என்னோட தீவிரமான பக்தனோ அதே போல நிம்பனும் என்னோட தீவிரமான பக்தனே என்று கூறினாராம் ராமர்.
இரண்டு பேர் சண்டையை நிறுத்தி, நிம்பா, ஹனுமான் எது போல என்னோட தீவிரமான பக்தனோ அதே போல நீயும் என்னோட தீவிரமான பக்தனே என்று கூறினாராம் ராமர். அந்த நிம்பனை இன்னிலிருந்து இந்த மக்கள் உன்னை வழிபடுவார்கள் என்று ஆசீர்வாதம் அளித்தாராம் ராமர். இந்த கிராமம் மகாராஷ்டிரா மாநிலம் அலகாபாத் மாவட்டத்தில் நந்தூர் நிம்பா தைத்யா என்ற பேரில் இருக்குது. இந்த கிராமத்தில் இரண்டாயிரத்து ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் மக்கள் வாழ்ந்து வரார்கள். இதே போல் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் துரோணகிரி என்ற அடியில் புடியா என்ற மக்கள் வாழ்ந்து வரார்கள். அனுமனை தவிர எல்லா தெய்வத்தைகளும் வழிபடுவார்கள், அனுமனை தவிர. அந்த புடியா மக்கள் வாயில் இந்த அனுமனின் பேரை நாமத்தை ஜபிக்க மாட்டார்கள். அதையும் தாண்டி அவங்க ஜபித்தால் அந்த கிராம மக்கள் அவங்கள கிராமத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். காரணம், ராவணன் சீதையை கடத்தி சென்ற போது ராமர் ராவணனோடு யுத்தம் புரிய செல்றான். ராவணின் மகன் இந்திரஜித் லக்ஷ்மணனின் மீது அம்பை எய்து முயற்சி மூர்ச்சி அடைய வைக்கிறான். அப்பொழுது சஞ்சீவினி ம மூலிகை தேவைப்படும் என்று என்று ஆலோசித்த அனுமான் மூலிகையை இமயமலையில் தேடி பார்க்கிறான். மூலிகையை கண்டு அறியப்படாததால் மணி குறவை இதை கண்டு தன் உடலை பெரிதாக்கி மலையை வேரோடு பேர்த்து எடுக்கிறான். அந்த புடிய மக்கள் அந்த மலையை குல தெய்வமாக வழிபட்டு வந்தார்கள். அதனால் அமுன அனுமனை வழிபட மாட்டார்கள்.
நம் சனாதன தர்மத்தை இதனால தான் பிடிக்கும். யார் மீதும் கட்டாயப்படுத்தி வழிபடக்கூடாது என்று கூறும் நம் தர்மமே சனாதன தர்மம். அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் வழிபடலாம் என்று கூறும் தர்மமே சனாதன தர்மம். இதனால் எல்லா தர்மத்துக்குள்ளும் நம் சனாதன தர்மம் அடங்கி உள்ளது.
நம் சனாதன தர்மத்தின் வித்தியாசமாக தென்படும் செய்திகள். மற்றொரு செய்தியோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் தமிழகம்.